ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான வ விஷயந்தான். பிகினர்ஸ்க்கு த்ரெட்டு எப்படி நூல் மிஷினில் போடுறதுன்றத சொல்ல போகிறோம். பாருங்கள், த்ரெட்டு நமக்கு வந்து மிஷினில் இன்சர்ட் பண்ணுறதுக்கு த்ரெட்டு, பாபின்னு, கேஸ் இது மூணும் இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு முதல்ல கேஸில் வந்து நூலை சுற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் இதில் போட்டுடுங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு மிஷினை ஒரு சுற்று சுற்றி அப்படியே கொண்டுட்டு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஹோல்ஸில் தான் சு நூலை விடணும். அங்கே அந்த கம்பியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினை ஒரு சுற்று சுற்றி இதில் கொண்டுட்டு வாங்க. இந்த ஓட்டையில் விட்டு இழுங்க. பாருங்க, அடுத்து கீழே இருக்கிற அதில் ரொம்ப நல்லா உள்ளே போய் இன்சர்ட் ஆகணும். நல்லா டைட்டாக பிடிக்குதான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இதில் இதோட பேரெல்லாம் கரெக்டாக தெரியல, என்னென்னு எப்படி சொல்கிறதுன்னு, அதுக்காக தான் மொத்தமாக சொல்லிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஊசியில் கோத்துடலாம். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் கரெக்டாக கோர்த்து விட்டோம்னா தான், ஊசியை கரெக்டாக மாட்டி விட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்டிச்சிங் கரெக்டாக வரும். நம்ம இந்த நூல் கோக்கிறதுல வந்து மிஸ்டேக் பண்ணோன்னு வைங்க, மாட்டுறதுல ஏதாவது ஒரு இடத்துல தையல் வந்து கரெக்டாக விழாது. ஸோ அதுக்காக தான் பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பார்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா தான் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அங்கே ஒரு இடத்துல இங்கே ஒரு சுற்று சுற்றி ஒன்று ரெண்டு மூணு ஊசியோட நாலு இடத்துல வந்து நம்ம கோர்த்து விடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஊசியில் நூல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கீழே அடியில் பார்த்திங்கன்னா கேஸும் பாபினும். பாபின் வந்து நூல் வந்து நல்லா சுற்றி வர மாதிரி நம்மளோட சைடு, நம்ம எந்த பக்கம் இருக்கிறோமோ அந்த பக்கம் வந்து த்ரெட் இருக்கணும். இந்த கேஸில் இருக்கிற அந்த ஓட்டையும் வந்து நம்ம சைடு இருக்கணும். ஸோ இப்போ நூலை இழுத்து பாருங்கள், நம்ம சைடு ரொட்டேட் ஆகுதா, கிளாக் வைஸாக ரொட்டேட் ஆகணும். ஆச்சுன்னா தான் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ கீழே கொண்டு போயிட்டு அந்த ஓ நீட்டிகிட்ருக்கு இல்லைங்களா, அந்த கம்பியில் இப்படி இன்சர்ட் பண்ணிங்கன்னா டொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டுச்சுன்னா தான் உள்ளே நல்லா இன்சர்ட் ஆச்சுன்றது அர்த்தம். ஸோ இப்போ ஊசியை நம்ம கோர்த்து விட்ட நூலை கையில் பிடிச்சிக்கிட்டு கீழே ஊசியை உள்ளே விட்டு கேஸில் இருக்கிற த்ரெட்டு வந்து வெளியில் வர மாதிரி விட்டு இழுங்க. ஒரே இலையில் அது வந்துடும். வெளியில் இழுத்து விட்டிங்கன்னா தான் நூல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டிச்சுக்கு வந்து முடிச்சு போடாமல்.